தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு கிழமையாக என்னிட கேட்கப்படுற ஒரு முக்கியமான கேள்வி என்ன, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களை பற்றி புகழ்ந்து புகழ்ந்து வீடியோக்கள் எல்லாம் சொன்னீங்கள், இப்போ திடீரென்று பார்த்தா விமர்சிக்கிறீங்கள், அனுர புராணம் பாடினீங்கள், இப்போ பார்த்தா அவரை விமர்சிக்கிறீங்கள், என்ன பிரச்சனை, ஏதாவது பிரச்சனையா, அல்லது அங்கிருந்து பெட்டி வேற இல்லையா, காசு வேற இல்லையான்னு சொல்லி இந்த மாதிரியான கேள்விகள் வந்து கடந்த ஒரு வாரமாக கேட்கப்படுது. ஸோ இந்த கேள்விக்கான பதிலை வந்து இந்த காணொலியில் நான் சொல்ல போகிறேன். அதோட அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் இருக்கார் தானே, அவருக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோள் ஒன்று இருக்குது. அதையும் சேர்த்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். இப்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களை ஆதரிச்சு போட்டு இப்ப திடீரென்று விமர்சிக்க ஆரம்பிச்சுக்கிறன்றது தனியே என்னுடைய பிரச்சனை மட்டும் இல்லை. இது வந்து நிறைய பேருக்கு இந்த ஏமாற்றம் இருக்குது. ஆரம்பத்தில் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா மேல ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை வச்சதும், அவர் நிறைய விஷயங்களை செய்வார் என்று சொல்லி நம்பினதும், பிறகு அது படிப்படியாக அது ஒரு ஏமாற்றமாக வந்த பிரச்சனை வந்து எனக்கு மட்டும் உண்டான பிரச்சனை இல்லை. இந்த பிரச்சனை வந்து நிறைய பேருக்கு இருக்குது. அப்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் மேல வச்ச அந்த நம்பிக்கை வந்து எப்படி குறைஞ்சது என்று சொல்லி பார்ப்போம். இதுக்கு வந்து ரெண்டு விதமான ஸ்கேல் இருக்குது, ரெண்டு விதமான அளவீடு ஒன்று இருக்குது. ஒன்று வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நாட்டினுடைய ஜனாதிபதி, ஒட்டுமொத்த இலங்கைக்குமான ஜனாதிபதியாக இருந்து கொண்டு அவர் என்ன செய்கிறார் என்றது ஒரு ஸ்கேல். ரெண்டாவது ஸ்கேல் வந்து தமிழ் மக்களாகிய எங்களுக்கு அவர் என்ன செய்கிறார், என்ன விதமான தீர்வை சொல்றார், எங்களுடைய அரசியல் பிரச்சனைகள் மற்ற மற்ற பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வை தருகிறார் என்று சொல்லி ரெண்டாவது ஸ்கேல். இதுல முதலாவது ஸ்கேலை பார்த்தோம்னு சொன்னா, அதாவது நாட்டினுடைய ஜனாதிபதியாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இருந்து என்னென்ன செய்கிறார், எப்படி நாட்டை வழிநடத்துறார் என்றதுல விமர்சனங்கள் கிடையாது. ஏன்னு சொன்னா கடந்த 76 வருடங்களாக நாங்கள் படு மோசமான ஜனாதிபதி மாதிரி பார்த்திருக்கிறோம், படு மோசமான ஆட்சி முறைகளை பார்த்திருக்கிறோம், லஞ்சம், ஊழல், முறைகேடுகள் நிறைந்த ஆட்சிகளை பார்த்திருக்கிறோம். அதோடு ஒப்பிடும்போது, இரண்டு அவைகளோட தான் கொண்டு ஒப்பிட முடியும், ஏனைய ஜனாதிபதிகளோடு தான் ஒப்பிட முடியும் இப்போதைய ஜனாதிபதியை. எனவே அப்படி ஒப்பிட்டு பார்க்கும்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா நாட்டினுடைய ஜனாதிபதியாக இப்பவும் சிறப்பாகத்தான் இருக்கார். நல்ல ஜனாதிபதி, எளிமையான ஜனாதிபதி, லஞ்ச ஊழல் இல்லாத, ஆடம்பரங்கள் இல்லாத, பொதுமக்களுடைய காசை வீணாக்காத அப்படியான ஒரு அருமையான ஜனாதிபதி. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை, அதுல விமர்சனங்களும் இல்லை. அதை நாங்கள் சுருக்கமாக சொல்ல போனா நாடு அனுரவிடம் என்றதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அவர் தான் தொடர்ந்து ஜனாதிபதியாக இருக்கணும், அவருடைய ஆட்சி தான் இருக்கணும், அப்பதான் நாடு நல்ல திசை நோக்கி போகும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. உதாரணமா நாங்கள் யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா சஜித் பிரேமதாசா ஜனாதிபதியாக வந்திருந்தாலோ, அல்லது ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக வந்திருந்தாலோ, அல்லது எங்களுடைய கஷ்ட காலத்துக்கு மொட்டு கட்சியிலேருந்து நாமல் ராஜபக்ச ஜனாதிபதியாக வந்திருந்தாலோ, யோசிச்சு பாருங்க நாட்டினுடைய நிலைமை எங்க போயிருக்கும் என்று சொல்லி. இன்னமும் அதே லஞ்சம், ஊழல், அதே கட்ட பஞ்சாயத்துகள், கடத்தல்கள், இந்த முறைகேடுகள், ஊழல் என்று சொல்லி அதே புராணம் தான் போய் கொண்டு ஓம் தானே. எனவே அவர்களுடைய எல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா 100 மடங்கு பெட்டர் அஸ் அ ஜனாதிபதி, இலங்கையினுடைய ஜனாதிபதியாக. அந்த ஸ்கேல்ல வந்து எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. இங்கால மற்ற ஸ்கேல் வந்து பார்த்தோம்னு சொன்னா தமிழ் மக்களாகிய எங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கிறதுல வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கடந்த 6 மாசமாக நாங்கள் பொறுத்திருந்து பார்த்தோம். 6 மாசமாக இந்த மார்ச் மாதம் 21ஆம் தேதியிலிருந்து தான் நான் விமர்சனங்கள் வைக்க ஆரம்பிச்சேன். நான் ஏன்னு சொன்னால் மார்ச் மாதம் 21ஆம் தேதி அவர் பதவியேற்று சரியா 6 மாசம் முடிஞ்சிருக்குது. இந்த 6 மாசத்துல வந்து என்ன செய்தவர் என்று பார்த்தா உருப்படியாக சொல்லிக் கொள்ளும்படியாக எதுவுமே செய்யல, எதுவுமே செய்யல. போன பாராளுமன்ற தேர்தல் காலத்துல வந்து ஒரு பாதையோடு திறந்து வச்சவர், திறந்து வச்சவர் தானே, ஒரு சின்ன பாதையோட திறந்து வச்சவர், சொல்லாம கொள்ளாம ரகசியமா திறந்து வச்சது. அதுக்கு பிறகு அடுத்த நாள் கூட்டத்தில் பேசக்குள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சொன்னவர், பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று ஒரு பாதை திறந்து நாங்கள் என்ன திறப்பு விழா கொண்டாடினாங்களா, அதை ஒரு ஆடம்பரமாக கொண்டாடினாங்களா, இல்லை எளிமையாக திறந்து வச்சோம். ஏன்னு சொன்னால் உங்களுடைய வீதியை உங்களோட தாரத்துக்கு எதுக்கு ஆடம்பரமாக விழா எடுக்கணும்னு சொல்லிடலாம். அந்த மாதிரி பேசினவர் யாழ்ப்பாணத்தில் வச்சு பேசினவர் தானே. அப்போ பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சு இன்றைக்கு எவ்வளோ காலம் ஆயிடுச்சு? ஏன் அதுக்கு பிறகு வேறு எந்த ரோட்டுமே திறக்கல? அந்த ஒரு ரோட்டு மட்டும் தான் திறந்தீங்க, பிறகு வேறு ஒரு ரோட்டுமே திறக்கல, ஏன்? அப்போ ஒரு கேள்விக்குரியது வருது தானே. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இங்கால தையிட்டி பிரச்சனைக்கு வந்து எங்களுடைய மக்கள் வந்து போராடி கொண்டிருக்கணும். இதுவரைக்கும் ஒரு ஒழுங்கான பதில் சொன்னீங்களா? பதில் சொன்னீங்களா? சொல்லல. ஏன் சொல்லல? அப்ப அது ஒரு ஏமாற்றம் தானே. எங்களுடைய மக்களுக்கு வந்து நீங்க பதில் சொல்லல. பதில் சொல்லாம இருக்கிறதுல வந்து ரெண்டு விதமான அர்த்தம் இருக்குது. ஒரு அர்த்தம் என்னன்னு சொன்னா, ஒன்று அந்த பதிலை வந்து நீங்க மறுக்கிறீங்க, என்ன பதில்னு சொல்லாமல் நீங்க மறுக்கிறீங்க, அது ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த மக்களை வந்து நீங்க மதிக்கல, போராட்டம் நடத்துற மக்களை வந்து மதிக்கல. அதனால தான் அவர்களுடைய போராட்டத்தை நீங்க மதிக்கவும் இல்லை, அது ஒரு கணக்கெடுக்கவும் இல்லை, அதனால தான் பதில் சொல்லாம இருக்கிறீங்க. அப்ப அது ஏமாற்றம் தானே. அப்ப தமிழ் மக்கள் விஷயத்துல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவும் மற்ற ஜனாதிபதிகள் மாதிரி பிளவுறாரு தானே. அதுதான் அந்த ஏமாற்றத்துக்கான காரணம். அதை விட காணாமல் போன தங்களுடைய உறவுகளை தேடி இண்ட வரைக்கும் எங்களுடைய அம்மாமாரும் அக்காமாரும் வீதிகள் இறங்கி போராட்டம் நடத்தி கொண்டிருக்கணும். அவைகள் கேட்கிற கேள்வி ஒரே ஒரு கேள்விதான், ஒரே ஒரு கேள்விதான், காணாமல் போன எங்களுடைய உறவுகளுக்கு என்ன நடந்தது, அவர்கள் எங்க, இதுக்கு பதில சொல்லுங்கன்னு சொன்னா அதுக்கு ஏன் பதில் சொல்லல? 6 மாசம் தேவையில்லை இந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு. ஜனாதிபதிக்கு இதுக்கு 6 மாசம் தேவையே இல்லை. ஆனாலும் நாங்கள் 6 மாசம் பொறுத்திருந்து பார்த்தோம், அதுக்குரிய பதில் சொல்லவே இல்லை. எனவே அந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லாத மூலம் அதுலேயும் ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஒன்று வந்து அந்த பதிலை வந்து மூடி மறைக்கிறீர்கள், ரெண்டாவது வந்து அந்த போராட்டம் நடத்துகிற மக்களை வந்து நீங்க மதிக்கல. எனவே அதுக்குரிய பதிலை சொல்லி இருக்கணும், சொல்லவே இல்லை. அதுதான் அந்த ஏமாற்றம். எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களை பொறுத்த வரைக்கும் நாட்டினுடைய ஜனாதிபதியாக நல்ல விதமாக தான் செயல்படுறார், ஒரு பிரச்சனையுமே இல்லை, அந்த ஸ்கேல் ஓகே. இங்கே தமிழ் மக்களாகிய எங்களுக்கு வந்து சரியான தீர்வை சொல்லாமல், ஒரு பிரச்சனைகளை தீர்த்து வைக்காமல், இன்னும் எத்தனையோ பாதைகளை திறக்க வேண்டியிருந்தது திறக்கல, இராணுவ முகாம்களை அகற்றலாம் அகற்றேல, எத்தனையோ வேலைகள் செய்யக்கூடிய மாதிரி இருந்தது இந்த 6 மாசத்துக்குள்ள. ஆனால் உருப்படியாக ஒன்றுமே செய்யலை, ஒன்றுமே செய்யலை. அதனால வந்து ஏனைய ஜனாதிபதிகள் முன்னைய ஜனாதிபதிகளுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கும் இடையில இந்த விஷயத்துல, இந்த பர்டிகுலர் விஷயத்துல வந்து எந்த ஒரு வித்தியாசத்தையும் எங்களால் பார்க்க முடியல. அதனால தான் இப்ப விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். உங்கள சில பேர் சொல்றீங்க, இது வந்து காலம் கடந்த ஞானம், அவர் இப்படித்தான் செய்வார்னு சொல்லி எங்களுக்கு எப்பயோ தெரியும், இது எதுவுமே நடக்க போற கதை இல்லை என்று எங்களுக்கு எப்பயோ தெரியும், நீங்களாம் அனுர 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 புராணம் பாடினீங்கள் என்று சொல்லி சில பேர் சொல்றீங்க. உங்களுடைய கருத்தை வந்து நான் ஏற்றுக்கொள்றேன், உண்மைதான் ஏற்றுக்கொள்றேன். என்ன பிரச்சனை சொன்னா, புதுசாக ஒரு ஆள் விரைக்குள்ள வந்து கொஞ்சம் காலத்தை நாங்கள் கொடுக்கணும், இட்டுத்தொன்ன விமர்சனம் வைக்காமல் கொஞ்சம் காலத்தை கொடுத்து பார்க்கணும், என்ன செய்கிறார் ஏது செய்கிறார் என்று சொல்லி அந்த ஒரு அடிப்படையில் தான் 6 மாசங்கள் பெருசா விமர்சனங்கள் வைக்கல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மேல.
விமர்சனங்கள் வைக்கலையே ஒழிய மற்றபடி அவர் என்ன செய்கிறான்றதை உன்னிப்பாக அவதானிச்சு கொண்டு தான் இருப்போம். எனவே வந்து தமிழ் மக்களுக்கு சொல்லிக் கொள்ளும்படியாக எதுவுமே செய்யலைன்றதான் மறக்க முடியாத கசப்பான உண்மை. இந்த சந்தர்ப்பத்தில் வந்து அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள்ட்ட ஒரு முக்கியமான வேண்டுகோள். ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் என்ன சொல்றார்? 17க்கு 17ஐயும் கைப்பற்றுவோம். யாழ் மாவட்டத்தில் வந்து உள்ளூராட்சி சபை தேர்தலில் 17 தொகுதிகளையும் வந்து நாங்கள் கைப்பற்றுவோம், 17 சபைகளையும் வந்து நாங்கள் கைப்பற்றுவோம் என்று சொல்றார். அது மட்டும் இல்லாமல் வடமாகாணத்தில் ஏனைய இடங்கள் இருக்கக்கூடிய நிறைய சபைகளையும் கைப்பற்றுறதுக்கு இப்ப என்பிபி வந்து தீவிரமாக போராடி கொண்டிருக்குது. அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள்ட்ட ஒரே ஒரு கேள்வி, உங்களுக்கு எதுக்கு 17க்கு 17? எதுக்கு 17க்கு 17? எதுக்கு உங்களுக்கு பிரதேச சபைகள்? எதுக்கு உங்களுக்கு யாழ் மாநகர சபை? அதை வச்சு என்ன செய்ய போறீங்க? என்னண்டா ஆட்சியே வந்து உங்களோட கையில தான் இருக்குது. ஜனாதிபதியும் நீங்கள் தான், பிரதமரும் நீங்கள் தான், அமைச்சர்களும் நீங்கள் தான், பாராளுமன்றத்தில் பெரும்பான்மையும் நீங்கள் தான், எல்லாமே நீங்கள் தான். நாடே உங்களோட கையில தான் இருக்குது. இதை வச்சுக்கொண்டு செய்யறதுக்கு எத்தனையோ வேலைகள் இருக்குது, எவ்வளவோ அதிகாரங்கள் இருக்கு உங்களுக்கு செய்யறதுக்கு. அதெல்லாத்தையும் செய்யாமல் விட்டுட்டு இப்ப பாதைகள் திறக்கிறதா? பாதைகள் திறக்கிறதா? பாதைகள் திறக்கிறதுக்கு, மூடப்பட்டிருக்கிற பாதைகள் திறக்கிறதுக்கு எதுக்கு உள்ளூராட்சி சபையை கைப்பற்றணும்? அவசியம் இல்லை. எதுக்கு யாழ் மாநகர சபையை கைப்பற்றணும்? அவசியமே இல்லை. காணாமல் போன உறவுகளுடைய கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு, அந்த உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று சொல்றதுக்கு அரசாங்கத்துக்கு போதிய அளவு பவர் இருக்குது. ஏற்கனவே அவர்கள்ட்ட அதிகாரம் இருக்குது. அதை வச்சு கொண்டு சொல்லாத நீங்கள் அந்த பிரதேச சபை எனக்கு வேணும், இந்த பிரதேச சபை எனக்கு வேணும் என்று ஏன் கேட்கிறீங்க? ஏன் கேட்கிறீங்க? அந்த பிரதேச சபைகளை தூக்கி உங்களோட கையில தந்தா மட்டும் தான் நீங்க பதில் சொல்லுவீங்களா? அந்தந்த பிரதேச சபைகளையும் மாநகர சபைகளையும் தூக்கி உங்களோட கையில தந்தா தான் நீங்க பாதைகளை திறப்பீங்களா? காணிகளை வந்து விடுவிப்பீங்களா? அல்லது தையிட்டி பிரச்சனைக்கு ஒரு பதில் சொல்லுவீங்களா? சொல்லுங்க. இப்பயே உங்கள்ட்ட போதிய அளவு அதிகாரம் இருக்குது, எல்லாமே உங்களோட கையிலான் இருக்குது. நீங்கள் தான் அரசாங்கம், நீங்கள் தான் நாடு, நீங்கள் தான் எல்லாம். இப்ப சொல்லாத பதிலை வந்து உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றி போட்டு பதில் சொல்லுவீங்கன்னு சொல்லி எப்படி நம்ப முடியும்? எனவே எந்த முகத்தை வச்சுக்கொண்டு 17க்கும் 17ம் எங்களுக்கு தான், அல்லது வடமாகாணத்தில் நிறைய இடங்களை நாங்கள் கைப்பற்றுவோம் என்று சொல்லி எப்படி சொல்றீங்க? எப்படி சொல்றீங்க? எனவே அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களே, நீங்கள் 17க்கு 17ஐயும் கேட்கிறீங்கள், அது பிரச்சனை இல்லை. ஆனால் அதை தாரதா இல்லையான்றதை மக்கள்லாம் முடிவெடுப்பினம், மக்கள்லாம் முடிவெடுப்பினம். ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்றா, அப்படி கேட்காக்கு முதல் கொஞ்சமாவது ஏதாவது வேலை செய்யுங்க, கொஞ்சமாவது ஏதாவது வேலை செய்யுங்க. மக்கள் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. காணாமல் போன உறவுகளை கேட்கினம், அதுக்கு ஒரு பதிலை சொல்லுங்க. இப்படி ஏதாவது ஒன்றை செய்து போட்டு, ஏதாவது ஒன்றை செய்து காட்டி போட்டு அதுக்கு பிறகு வந்து கேட்டீங்கன்னு சொன்னா அது நியாயமாக இருக்கும். அப்படி எதுவுமே செய்யாமல் மக்கள் வந்து இன்னமும் போராடி கொண்டு தான் இருக்கணும். அந்த மக்களை வந்து தொடர்ந்து போராட விட்டுட்டு அந்த மக்களோட குரலுக்கு வந்து ஒரு மரியாதையே கொடுக்காமல் வந்து 17க்கு 17ஐயும் தாங்கோண்டு கேட்கிறது எந்த வகையில நியாயம்? ஏற்கனவே நடந்த ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் உங்களுக்கு கணிசமான வாக்குகள் போட்டவே. அதுக்கு பிறகு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் நிறைய வாக்குகள் அள்ளி போட்டு 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் அப்படியே கொத்து மாதிரி அள்ளி உங்களோட கையில தந்தவே தானே. அது வந்து தென்னிலங்கையிலெல்லாம் சிட்டியான எரிச்சலையும் பொறாமையையும் உருவாக்கிச்சுது. அங்கே இருக்கக்கூடிய ஏனைய இனவாத கட்சிகள் மத்தியில் சிட்டியான எரிச்சல் பொறாமை. அதாவது வந்து தேசிய மக்கள் சக்தி கட்சி வந்து யாழ்ப்பாணத்தில் போயிட்டு 3 பாராளுமன்ற உறுப்பினர்களை வென்றுட்டே என்று சொல்லி அவைக்கெல்லாம் தாங்க முடியல, பொறுக்க முடியல. அப்படியெல்லாம் பெரிய வெற்றியை தூக்கி தமிழ் மக்கள் உங்களுக்கு பரிசா தந்ததுக்கு நீங்கள் தமிழ் மக்களுக்கு என்ன கொடுத்த நீங்கள், பதிலுக்கு என்ன கொடுத்த நீங்கள், அதை நீங்களாம் யோசிக்கணும். அதெல்லாத்தையும் யோசிச்சு போட்டு இந்த ஒரு கொஞ்ச காலத்துக்குள்ள உங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை வந்து மேக்சிமம் செய்யுங்க. தமிழ் மக்களுடைய கோரிக்கைகளுக்கு வந்து பதில் சொல்லுங்க, கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்க. வீதியில் இறங்கி அந்த அம்மா மாதிரிலாம் கண்ணீர் விட்டு அழியினம், அவைக்கு ஒரு பதிலை சொல்லுங்க. அதெல்லாம் சொல்லி போட்டு அதுக்கு பிறகு கேளுங்க. 17க்கு 17 தாங்கோ, 20க்கு 20 தாங்கோன்னு அதுக்கு பிறகு கேளுங்க. அதுக்கு பிறகு மக்கள் முடிவெடுப்பினம். அதை விட்டுட்டு எதுவுமே சொல்லிக் கொள்ளும்படியாக செய்யாம விட்டுட்டு வந்து நின்று மக்கள்கிட்ட வாக்கு கேட்கறது எந்த வகையில நியாயம்?